ஒவ்வொரு மனிதனும் சுவனத்தினுடைய இன்பங்களை அடைய வேண்டும் என்றால் உலகத்தினுடைய வாழ்க்கையில அதிகமான கஷ்டங்களை அவன் சுமக்க வேண்டும். அந்த கஷ்டங்களை சுமக்காம எந்த மனிதனுக்கும் சுவனத்தினுடைய இன்பங்களை அடைய முடியாது. கண்ணியமானவர்களே, அழகான ஒரு ஹதீஸ் இருக்கிறது. நான் யோசிக்கிறேன் இந்த ஹதீஸ் எங்களுக்கு போதும் என்று. This narration is enough for us at the moment. நான் நினைக்கிறேன் இந்த ஹதீஸ் வந்து ஆகப்பெரிய தெளிவு எங்களுக்கு கொடுக்கும் என்று. சஹீஹ் முஸ்லிமுடைய ரிவாயத்து கண்ணியமானவர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, கியாமத்துடைய நாளையில் அல்லாஹ் தஆலா ஒரு மனிதனை பார்த்து கட்டளையிடுவான். யுக்தா பிஅன்அமி அஹ்லி துன்யா மின் அஹ்லி நார். கண்ணியமானவர்களே, அந்த மனிதன் உலகத்தில் வாழும் தருணத்தில் அவனுடைய ஈமானுக்காக, அவனுடைய தீனுக்காக, அவனுடைய மார்க்கத்துக்காக எந்த சேமிப்பையும் அவன் செய்யவில்லை. அவ்வாறான ஒரு மனிதரை கொண்டு வருமாறு அல்லாஹ் கட்டளையிடுவான். கண்ணியமானவர்களே, அந்த மனிதன் கொண்டு வரப்படுவான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நரகத்தினுடைய தயாரிப்பு முன்னால் இருக்கும். அல்லாஹ் அக்பர். அல்லாஹ் சொல்லுவான், இந்த மனிதனுக்கு கொஞ்சம் நரகத்தை காட்டிட்டு வாங்க. ஃபயுஸ்பகு சபகத்தன் ஃபின்னார். கண்ணியமானவர்களே, நரகத்தினுடைய லைஃப் இன்னும் ஸ்டார்ட் ஆகல. அல்லாஹ்வுடைய கட்டளை முன்வைக்கப்படும். நரகத்தை இவனுக்கு காட்டுங்கள், நரகத்துக்குள்ளால் அவனை நுழைவித்து வெளியே அவசரமாக இடுங்கள். ஃபயுஸ்பகு சபகத்தன் ஃபின்னார். கண்ணியமானவர்களே, அந்த மனிதன் உலகத்துல அவனுடைய வாழ்க்கைய மாதிரி எந்த மனிதனும் வாழல்ல. அதிகமான மனிதர்கள் அவனை பார்த்து கூறியிருப்பார்கள், உலகத்தை அனுபவிக்கணும் என்றா இந்த மாதிரி அனுபவிக்கணும் அப்பா. அவ்வாறான என்ஜாய்மெண்ட் உலகத்துல முன் வச்சதுக்கு பின்னால ஆகிரத்துடைய வாழ்க்கையை அவன் முன்னோக்கிறான். அல்லாஹ் சொல்லுவான், கொஞ்சம் நரகத்தை காட்டுங்க. நரகத்தை காட்டிட்டு அவன் வெளியெடுக்கப்படும். ஃபயுஸ்பகு சபகத்தன் ஃபின்னார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அந்த மனிதனுக்கிட்ட அல்லாஹ் கேட்பான், ஏ மனிதா, ஹல் மர்ரபிக நஈமுன் கத், நீ உலகத்தில் வாழக்கூடிய தருணத்துல ஏதாவது சந்தோஷங்களை இன்பங்களை நீ அனுபவித்திருக்கிறாயா? உலகத்தில் ஏதாவது இன்பங்களை அனுபவித்திருக்கிறாயா? கண்ணியமானவர்களே, அவனை விட கோடான கோடி வாகனங்களை ஓடினவன் யாரும் இருக்க முடியாது. அவனை விட கோடான கோடி வீடுகளை அனுபவித்தவன் யாரும் இருக்க முடியாது. அவனை போன்று உண்ணக்கூடிய வர்க்கங்களை உண்டது யாரும் கிடையாது. ஹல் மர்ரபிக்க நஈமுன் கத், ஏதாவது உலகத்தில் நீ அனுபவிச்சிருக்கிறியா? கண்ணியமானவர்களே, அந்த மனிதன் அல்லாஹ்வுக்கு உடனடியாக பதில் சொல்லுவான், யா ரப், உன்னின் மீது சத்தியமாக உலகத்தில் நான் எந்த இன்பங்களையும் அனுபவித்தது கிடையாது. உலகத்தில் நான் எந்த இன்பங்களையும் அனுபவித்தது கிடையாது. அல்லாஹ் கூறுவான், மலக்குமார்களே, இன்னும் ஒரு மனிதன் இருக்கிறான், அந்த மனிதனை உடனடியாக அழைத்து வாருங்கள். யுக்தா நாசி புஅசன் மின் அஹ்லில் ஜன்னா. அந்த மனிதனை கொண்டு வரப்படும். சுப்ஹானல்லாஹ், அந்த மனிதன் உலகத்தில் தன்னுடைய ஈமானுக்காக வேண்டி தன்னை அர்ப்பணித்தவன். கண்ணியமானவர்களே, அது சஹாபாக்களாக இருக்கலாம், அது தாபியூன்களாக இருக்கலாம், அது சலஃபு சாலிஹீன்களாக இருக்கலாம், என்னோட இருந்த உற்ற நண்பனாக இருக்கலாம். சுப்ஹானல்லாஹ், அந்த மனிதனை முன்னால கொண்டு வந்ததுக்கு பின்னால் அல்லாஹ் சொல்லுவான், சுவர்க்கம் தயார் செய்யப்பட்டிருக்கிறது, அவனுக்கு கொஞ்சம் சுவர்க்கத்தை காட்டிட்டு வாங்க. ஃபயுஸ்பகு சபகத்தன் ஃபில் ஜன்னா. கண்ணியமானவர்களே, அந்த மனிதனுக்கு சுவனத்தின் பக்கம் அவனை அழைத்து செல்லப்படும், சுவனத்தை காட்டப்படும். சுவனத்தினுடைய இன்பங்கள் இன்னும் ஸ்டார்ட் ஆகல, சுவனத்தினுடைய நியமத்துகளை இன்னும் அவன் கண்ணால பூர்த்தியாக பார்க்கவில்லை. மலக்குமார்கள் சுவனத்தை காட்டிட்டு வெளியெடுப்பாங்க. சுப்ஹானல்லாஹ். அல்லாஹ் தஆலா கேட்பான், ஏ மனிதா, ஹல் மர்ர பிக ஷித்தத்துன் ஃபித் துன்யா, நீ உலகத்தில் வாழும் தருணத்துல ஏதாவது கஷ்டங்களை நீ அனுபவித்திருக்கிறாயா? கண்ணியமானவர்களே, அதிகமான மனிதர்கள் அவனை பார்த்து கூறியிருப்பார்கள், பைத்தியக்காரன், உலகத்தை என்ஜாய் பண்ண தெரியாதவன். அவனுடைய ஈமான் அவன் விட்டுக் கொடுக்கல, ரெண்டு துண்டுகளாக வெட்டப்பட்டிருப்பான். இறைவா, அல்லாஹ்வை சத்தியமாக நான் கூறுகிறேன், நான் உலகத்துல எந்த விதமான கஷ்டங்களையும் நான் அனுபவித்தது கிடையாது. அன்பானவர்களே, முஹத்திஸூன்கள் தெளிவுபடுத்துவாங்க, அந்த மனிதனுடைய சுவர்க்கத்தினுடைய ஒரு பார்வை, சுவர்க்கத்தின் பக்கம் ஒரு பார்வை, சுவர்க்கத்தினுடைய லைஃப் அவனை ஸ்டார்ட் பண்ணல. அல்லாஹ் தஆலா சுவர்க்கத்தை காண்பித்தான். சுவர்க்கத்தினுடைய ஒரு பார்வை அந்த இடத்தில் அந்த மனிதனை உலகத்தில் அனுபவித்த அனைத்து விதமான கஷ்டங்களையும் மறக்கடிக்க செய்துவிடும். அல்லாஹ் தஆலா அவ்வளவு இன்பங்களை சுவர்க்கத்தில் வைத்திருக்கிறான். கண்ணியமானவர்களே, நான் அடிக்கடி கூறுவதுண்டு, அன்பு ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவங்க தன்னுடைய உம்மத்துக்கு கொடுத்த பஷாரத்த மாதிரி இந்த உலகத்துல எந்த நபிமார்களுக்கும் எந்த நபிமார்களும் தன்னுடைய உம்மத்துக்கு முன்வைக்கல. ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய உம்மத்துக்கு முன்வைத்த நன்மாராயங்கள், பஷாரத்துகள் எந்த உம்மத்துக்கும் தன்னுடைய நபிமார்கள் அந்தந்த உம்மத்தார்களுக்கு முன்வைக்கவில்லை. அன்பாளர்களே, ரசூலுல்லாஹ் சஹாபாக்களை எப்படி ரெடி பண்ணினாங்க தெரியுமா? நாம் அடிக்கடி கேள்விப்பட்டதுண்டு. முன்னால் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு இருக்கிறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அபூபக்கர் ஃபில் ஜன்னah, அபூபக்கர் நீங்க சுவர்க்கத்துக்குரியவர், அபூபக்கர். உமர் ஃபில் ஜன்னா, உமர் நீங்க சுவர்க்கத்துக்குரியவர். உஸ்மான் ஃபில் ஜன்னா, அலி ஃபில் ஜன்னா, ஜுபைர் இப்னு அவ்வாம் ஃபில் ஜன்னா, தல்ஹா ஃபில் ஜன்னா, சஅத் இப்னு அபி வக்காஸ் ஃபில் ஜன்னா, சயீத் இப்னு ஸைத் ஃபில் ஜன்னா, அப்துர் ரஹ்மான் இப்னு அபி அவுஃப் ஃபில் ஜன்னா, அபூ உபைதா இப்னு ஜர்ராஹ் ஃபில் ஜன்னா. சஹாபாக்கள் முன்னால் இருக்கிறாங்க. ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவங்க பத்து சஹாபாக்களை கையால மென்ஷன் பண்ணி சொன்னாங்க. அபூதாவுதுடைய ரிவாயத்து, அன்பார்ந்த என்னுடைய சஹாபாக்களே, அல்லாஹ் தஆலா உங்களுக்கு சுவர்க்கத்தை சுவனத்தை வாஜிபாக்கிட்டான். அன்பார்ந்தவர்களே, இது ரசூலுல்லாஹ் தன்னுடைய உம்மத்துக்கு கொடுத்த பஷாரத். இந்த ஹதீஸுக்கு கீழே தான் முஹத்திஸுன்கள் தெளிவுபடுத்துவாங்க. சுப்ஹானல்லாஹ், இந்த பத்து சஹாபாக்களும் அவர்கள் அன்சாரி சஹாபாக்கள் கிடையாது. இந்த பத்து சஹாபாக்களும் ஏனைய நாட்டில் வாழ்ந்த சஹாபாக்கள் கிடையாது. இந்த பத்து சஹாபாக்களும் குறைஷிகள் சேர்ந்த பத்து சஹாபாக்களாக இருக்கிறார்கள். பத்து பேர் ரசூலுல்லாஹ் முன்னால வச்சு பஷாரத் சொன்னாங்க. ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவங்க சஹாபாக்களை எவ்வாறு தயார்படுத்தினார்கள்?